இப்போ பசங்களுக்கெல்லாம் exam டைம். பரீட்சைக்கு படிக்கும்போது மாணவர்களுக்கு ஏற்படுகின்ற முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கிறாங்க, ஆனால் பரீட்சை எழுதும்போது மறந்து போயிடுது. அதுதானே? அதை தீர்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வழி இருக்குது. பொதுவாக படிக்கும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், சாதாரணமாக புக்கை எடுக்கவே தோணாது, காரணம் லேசினஸ். ரெண்டாவது, புக்கை எடுத்து படிக்கும்போது தான் தூக்கம் வரும், காரணம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் படிக்கிறது. மூணாவது, புக்கை பார்த்து படிப்பாங்க, ஆனால் அவங்க மனசு வேற எங்கேயோ இருக்கும். பாயிண்ட் நம்பர் ஃபோர், திரும்ப திரும்ப படித்தாலும் புக்கில் இருக்க எதுவுமே மனசில் பதியறதில்லை. ஓகே, இது பெரிய பிரச்சனையே இல்லை, இதை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? இது ஒரு சைக்காலஜிஸ்ட் டாக்டர் சொன்னது தான். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, படிக்கும்போது ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. வெறும் புக்கை மட்டும் எடுத்து படிக்காமல் படிக்க உட்காரும்போதே கையில் பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கோங்க. பாடத்தில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ், வார்த்தைகள் எல்லாம் செலக்ட் பண்ணி கவனமாக நோட் பண்ணுங்கள். இப்படி செலக்ட் பண்ணி நோட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்லி உங்கள் மனசில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நோட் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாம் ஒரு வாட்டி பார்த்து படிங்க, ரெண்டு வாட்டி பார்க்காம சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் படித்தது எல்லாம் முதல்ல உங்கள் சென்சரி மெமரியில் பதியும், ரெண்டாவது ஷார்ட் டைம் மெமரியில் பதியும், அப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அது லாங் டைம் மெமரியில் பதியும். இப்படி பதிஞ்சுதுன்னா நீங்கள் exam எழுதும்போது கொஞ்சம் கூட டவுட் இல்லாமல் நீங்கள் படித்த எல்லாமே ஞாபகத்துக்கு வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இப்படி படித்த பின்னாடியோ படிக்கிறதுக்கு முன்னாடியோ டிவி பார்க்கக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் படித்ததெல்லாம் மறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. ஸோ பெட்டர் படித்த உடனே டிவி பார்க்காம உடனே தூங்க போயிடுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் படித்ததெல்லாம் exam அப்போ ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் என்ன, நீங்கள் நினச்ச மார்க்கை ஈஸியாக எடுக்க முடியுமே. All the best students.